وآله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله العلي العظيم. கௌரவத்துக்குரிய காஷிஃபுல் உலூம் அரபு கல்லூரியின் அதிபர் மௌலவி தாஹிர் தப்லீகி அவர்களே, எமது கல்லூரியின் கௌரவ செயலாளர் பாச்சர் அவர்களே, மற்றும் இந்த கல்லூரியில் பல தசாப்த காலமாக ஆளுநர் சபையாகவும் கல்லூரியின் வளர்ச்சியிலும் முழுமையாக பங்கேற்றிருக்கக்கூடிய நிர்வாக சபை இருக்கக்கூடிய உறுப்பினர்களே, மற்றும் எமது கல்லூரியின் முதுகெலும்பாய் இருக்கின்ற உஸ்தாத்மார்கள், பகுதி நேர பாடங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய எமது கண்ணியத்துக்குரிய முன்னாள் அதிபர் நிசாமுதீன் சார் அவர்கள், கல்வி சார் ஊழியர்கள், கல்வி சாரா ஊழியர்கள், மாணவர்கள், உங்கள் அனைவர்களையும் விழித்தவனாக அல்லாஹ் தாலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. பொதுவாக வரவேற்புரைக்காக வேண்டித்தான் இந்த இடத்தில் வந்தேன். இருந்தாலும் ஓரிரு சில விடயங்களை பேசிவிட்டு அமரலாம் என்று எதிர்பார்க்கிறேன். இந்த கல்லூரி காஷிஃபுல் உலூம் அரபு கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபத்தி ஓராம் திகதி மர்ஹூம் அமீர் மேசா அவர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கல்லூரியாகும். சுமார் நாற்பத்தி மூன்று வருடங்கள், ஒன்றல்ல இரண்டல்ல நான்கு தசாப்தங்களாக இந்த ஊரில் நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட உலமாக்களை அகில இலங்கை ரீதியாக வழங்கிய மதரசா. பலர் பல்வேறு துறைகளில் ஊரினுடைய செயற்பாடுகளிலும் நாட்டினுடைய பல்வேறு செயற்திட்டங்களிலும் இன்று எமது கல்லூரியைச் சேர்ந்த பலர் மிளிர்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். சட்டத்தரணிகளாக, டாக்டர்ஸாக, பல்வேறு துறைகளில் ஆசிரியர்களாக பல துறைகளில் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எந்த நோக்கத்திற்காக நல்ல நீயத்தோடு இது ஆரம்பிக்கப்பட்டதோ அல்ஹம்துலில்லாஹ் அதே நோக்கத்தோடு அதே கொள்கைகளோடு இன்று பயணித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த சபையில் இருக்கக்கூடிய ஆளுநர் சபையைச் சேர்ந்த ஒவ்வொருவரும் மர்ஹூம் அமீர் மேசாவுடைய காலத்தில் இருந்தே இந்த கல்லூரியை வளர்த்தெடுப்பதற்காக தோளோடு தோள் நின்று போராடியவர்கள், கஷ்டப்பட்டவர்கள். இரண்டாயிரம் ஆண்டு அளவில் இந்த கல்லூரியை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி வீதியில் இறங்கி போராடியவர்கள். அல்ஹம்துலில்லாஹ் இன்று ஒரு நல்லொரு நிலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு களமாய் களமாய் பல பௌதீக வளங்களோடு இந்த கல்லூரி இருப்பது என்பது இறைவனுடைய ஒரு நியமத்தாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது.
இன்று ஒரு சிறந்த அதிபர், சிறந்த நிர்வாக கட்டமைப்பு, சிறந்த உஸ்தாதுமார், மாணவர்கள், ஹிஃப்ஸ் பிரிவு என்று பல்வேறு படித்தரங்கள் இன்று கல்லூரியில் காணப்படுகிறது. இருந்தாலும் எமது எண்ணம், எமது அவா, இங்கு இருக்கக்கூடிய ஆளுநர் சபையினுடைய எண்ணம் எல்லாம் இந்த கல்லூரியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது. இந்த விடயத்தில் இங்கிருக்கக்கூடிய மாணவர்கள், உஸ்தாதுமார்கள் மிக கரிசனையோடு செயற்பட வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். அண்மை காலமாக எமது பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல கல்லூரிகள் பல துறைகளில் முன்னேறி வருவதை பார்க்கிறோம். நாமும் முன்னேற்றம் அடைந்திருக்கிறோம். ஆனால் அனைவரையும் விட நாம் மிகச்சிறந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கனவு. நிந்தவூர் என்பது பல விடயங்களை, பல களங்களை பொருந்திய ஊர். இங்கு இல்லாத வளங்கள் இல்லை. உலகத்திலே நான் நினைக்கிறேன், எமது பிரதேசத்திலேயே நிந்தவூரை மாத்திரம் ஒரு ஊரை மையப்படுத்தி ஒரு கல்லூரி இயங்குகிறது என்றால் அது இந்த ஒரு காஷிஃபுல் உலூமாக மட்டும்தான் இருக்க முடியும். காஷிஃபுல் உலூமினுடைய வசூல், காஷிஃபுலுடைய வருமானம் நிந்தவூரை தாண்டி இதுவரைக்கும் நாற்பத்தி மூன்று வருட காலங்கள் சென்றதில்லை. இவ்வளவு காலமும் நிந்தவூருடைய சகல வளங்களையும் சகல வளங்களூடாக இயங்கக்கூடிய கல்லூரி. இந்த கல்லூரியில் நல்ல ஆளுமைகள் எதிர்காலத்தில் உருவாக வேண்டும். உயர்தர பிரிவிலே பல்கலைக்கழகங்களுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், வெளிநாட்டு யூனிவர்சிட்டிகளிலே தனது பட்டப்படிப்பை நிறைவு செய்யக்கூடிய மாணவர்கள், இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் என்று சென்று பல துறைகளில், ஒன்று அரச பல்கலைக்கழகங்களுக்கு செல்ல வேண்டும், வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு செல்ல வேண்டும், அல்லது ஆன்மீக ரீதியான இஃப்தா, தௌரா என்கின்ற துறைகளை நோக்கி நகர வேண்டும் என பல துறைகளை நோக்கி அவரவருடைய திறமைக்கு ஏற்ப இங்கிருக்கக்கூடிய மாணவர்கள் செயல்பட வேண்டும் என்கின்ற கனா இங்கிருக்கக்கூடிய நிர்வாக சபை உறுப்பினர் அனைவருக்கும் இருக்கிறது.